அரசு ஊழியர்களின் சொத்துக்கள், கடன்கள் குறித்த விவரங்கள் தனிப்பட்டவை அல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது கூறியிருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். அரசு ஊழியர்களின் சொத்துக்கள், கடன்கள் குறித்த விவரங்கள் தனிப்பட்டவை அல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு ஊழியரின் சொத்து தனிப்பட்ட விவரங்கள் கிடையாது என்று திட்டவட்டமாக சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவா, கூடுதல் விவரங்கள் என்ன?
பவித்ரா, அரசு ஊழியருடைய சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த விவரங்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வளத்துறை உதவி பொறியாளராக பணியாற்றிய காளிப்பிரியன் என்பவனுடைய சொத்துக்கள், கடன்கள் உள்ளிட்ட விவரங்களை கேட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் திம்மபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவர் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு விண்ணப்பத்தினை வழங்கியிருந்தார். ஆனால் இந்த தகவல்கள் அரசு ஊழியனுடைய தனிப்பட்ட விவரங்கள் எனவும் அவை தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டத்தின் கீழ் விலக்களிக்கப்பட்டவை எனவும் கூறி தகவல்கள் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான உத்தரவை எதிர்த்து சீனிவாசன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சி.வி. கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் திருமூர்த்தி தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டம் 8வது பிரிவின் கீழ் சில தனிப்பட்ட தகவல்கள் வழங்க விலக்களிக்கப்பட்டுள்ளது என்றும் அரசு பணி சார்ந்த தகவல்களை வழங்கலாம் எனவும் அரசு ஊழியர்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வது அடிப்படை உரிமை எனவும் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி அரசு ஊழியர்களுடைய பணியை பாதிக்க செய்யக்கூடிய தகவல்கள் பாதுகாக்கப்பட்டவைதான் என்ற போதும் அரசு ஊழியர்களுடைய சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும் எனவும் அவை பொதுமக்கள் பரிசீலனையில் இருந்து பாதுகாக்க முடியாது எனவும் தெரிவித்திருந்தார். சொத்துக்கள் மற்றும் கடன்கள் குறித்த விவரங்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என கூறிய நீதிபதி தகவல்கள் வழங்க மறுத்த உத்தரவை ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தை மீண்டும் மாநில தகவல் ஆணையத்துக்கு அனுப்பிய நீதிபதி சட்டப்படி மீண்டும் பரிசீலித்து 2 மாதங்களில் இதனை முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதி பிறப்பித்திருக்கின்றார். பவித்ரா.
தற்போதைய தகவலுக்கு நன்றி சிவா.